மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேவையாற்றும் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு வழங்கும் நிகழ்வு ஒன்று இன்று நடைபெற்றது.
கிழக்கு மாகாண சபையின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு தேவநாயகம் கூட்டுறவு கலையரங்கில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாபிஸ் நசீர் அகமது, மாகாண கல்வி அமைச்சர் எஸ் தண்டாயுதபாணி, மாகாண சபை உறுப்பினர் ஷிப்லி ஃபாரூக் உள்ளிட்ட பலர் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த வருட இறுதிக்குள் ஏதோ ஒரு வகையில் கௌரவ ஜனாதிபதி அவர்களும் கௌரவ பிரதம மந்திரி அவர்களும் திடசங்கல்பம் பூண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே இருந்த பிரச்சனைக்கான தீர்வு ஒன்று முன்வைக்கப்பட வேண்டும் என்பது தெளிவாக இருக்கின்றது. கௌரவ tamil தேசிய கூட்டமைப்புடைய தலைவர், கௌரவ எதிர்கட்சி தலைவருமான சம்பந்தன் ஐயா அவர்கள், அதே போன்று முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் கௌரவ அமைச்சருமான ரவுப் ஹக்கீம் அவர்கள், இந்த 4 முக்கிய உறுப்பினர்களும் தலைவர்களும் இந்த நாட்டிலே இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்பதில் பல விட்டுக் கொடுப்புகளை கொடுத்து இதை சாதித்து முடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்றனர்.